எல்லோருக்கும் அன்பான வணக்கம். முதலில் பெரியவர் காத்தாத்தி அவர்களுக்கு இப்படி ஒரு முழு நாள் கருத்தரங்கை ஏற்பாடு செய்வது என்பது நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், நாங்களே தான் செய்தோம் என்று. அப்படி இல்லை, நாங்கள் உதவினோம். அதற்கான முழு ஏற்பாடுகளை அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் தர்மலிங்கம் அவர்களும் நம்முடைய மற்றுமுள்ள பெரியவர்களும் இணைந்து கேட்டபொழுது நாங்கள் இணைந்து கொண்டோம். இது அரிசியோடு உமியை இணைத்த வேலை. இந்த வேலையை செய்வதன் மூலமாக அந்த பெரிய அறிஞருக்கு சிறந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த இந்த வாய்ப்பை எங்களை செய்ய செய்தவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பெரியவர் காந்தாத்தி அவர்களை நான் ஆராய்ச்சி மாணவனாக இருந்த காலத்தில் தொடர்ந்து கவனிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவன். 1979 தொடக்கம் 83 முடிய 4-5 ஆண்டுகள் அந்த வளாகத்தில் நான் இருந்த பொழுது காத்தாத்தி அங்கு பொழுது இருந்தார். அங்கு அவரோடு நான் பேசியதாக எனக்கு நினைவில்லை, அவ்வளவு அமைதியாக இருப்பார். காத்தாத்தி அவர்கள் நிறைய நூல்களையும் நிறைய விஷயங்களையும் எழுதியிருக்கிறார். அவரை பற்றிய நினைவெல்லாம் எனக்கு நம்முடைய சச்சிதானந்தம் சொன்னதைப் போல உலகத்தமிழ் ஆராய்ச்சி நூலகத்தில் உள்ள நூல்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் ஒரு பக்கம் கொஞ்சம் கோபம் வரும், இன்னொரு பக்கம் வியப்பும் ஆச்சரியமும் வரும். எல்லா நூல்களிலும் பென்சிலை வைத்து கோடு கிழித்து மீமு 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 என்ற வடிகளை நீங்கள் கவனிக்கலாம். அந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்து நூல்கள் எங்கேனும் காணாமல் போய்விட்டால் இதை வைத்தே கண்டுபிடித்து விட முடியும். அந்த அளவுக்கு அந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு நூல்களையும் நான் இதை ஒரு வேடிக்கையாகவோ வியப்பாகவோ சொல்லவில்லை, வாசித்த மனிதர். அந்த வாசிப்பு என்பது என்னை போன்ற இளைஞர்களை மிகவும் கவர்ந்த விஷயம். அவ்வளவு விரிவாக எந்த நேரம் பார்த்தாலும் அந்த தலை நிமிராமல் குனிந்து அந்த இருக்கையில் அமர்ந்த வண்ணம் வாசித்து கொண்டே இருப்பார். அவர் மிக அதிகமான நேரம் கழித்தது அந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகத்தில் தானே ஒழிய அவருடைய அறையில் இல்லை. அவர் நிறைய நேரம் அந்த நூலகத்தோடையே இருந்தார், நூலகத்திலேயே வாழ்ந்தார். இவரை பற்றி ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று நினைத்தவுடன் எனக்கு மிகுந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. அவருடைய எல்லா நூல்களையும் நான் வாசிப்பேன் என்று நான் சொல்வதற்கில்லை. ஆனால் அவருடைய திருக்குறள் நீதி இலக்கியம், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தமிழ் பண்பாடு, ஏறக்குறைய திருக்குறள் நீதி இலக்கியம் என்பது அவருடைய முதல் நூல். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தமிழ் பண்பாடு என்பது அவருடைய ஏறக்குறைய கடைசி நூல். 89இல் காத்தாத்தி மறைகிறார். அந்த நூல் 87 வாக்கில் வருகிறது. இந்த இரண்டு நூல்களை சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் காத்தாத்தியை நாம் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த நேரத்தை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். காத்தாத்தியை பொறுத்தவரை த திருக்குறள் ஸ்காலர், திருக்குறள் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலுக்கான மிக ஆழங்கால்பட்ட ஒரு பன் புலமை மிக்க ஒரு அறிவாளி. நான் நினைத்தவரை தமிழ்நாட்டில் திருக்குறளை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறவர்களில் எல்லோரையும் வைத்து பார்க்கிற பொழுது காத்தாத்தி அளவுக்கு திருக்குறள் மீதான ஈடுபாடும் ஆழமும் புலமையும் வேறு நூல்களில் காண்பது அரிது என்றே நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அவருடைய திருக்குறள் நீதி இலக்கியம் என்பது திருக்குறள் இருக்கை இங்கு உருவாக்கப்பட்ட பொழுது இரண்டாம் உலகத் தமிழ் மாநாட்டின் மூலமாக அண்ணா வழியாக 3 பல்கலைக்கழகங்களிலும் திருக்குறளுக்கான ஆய்வு இருக்கைகள் நிறுவப்பட்ட பொழுது அதில் முதல் கட்டத்தில் சேர்ந்தவரில் பெரியவர் காத்தாத்தி முக்கியமானவர். அந்த காலத்தில் ஏறக்குறைய நான் நினைக்கிறேன் அந்த நூல் 1974 வெளிவந்திருக்கிறது. 71 தொடக்கம் 74 வரை ஏறக்குறைய முழுமையாக திருக்குறள் பற்றி மூழ்கி அந்த நூலை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று கருதுகிறேன். அந்த நூலுக்காக அவருக்கு சாகித்ய அகாடமி பரிசு வழங்கப்பட்டது என்று நினைக்கிறேன். அது மிக தகுதியான விஷயம் என்று கூட நான் சொல்ல முடியும். அந்த நூலில் அவர் கொண்டிருக்கிற அந்த முறைமை இயலும் அந்த நூலில் அவர் திருக்குறளை பார்த்திருக்கிற தன்மையும் மிக மிக முக்கியமானது. அவர் கண்டுபிடித்திருக்கிற பல விஷயங்களை அந்த நூலின் வழியாக அவர் வெளிக்கொண்டு வருகிறார். தமிழில் 2 சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று அறம், இன்னொன்று நீதி. இந்த அறம் நீதி என்ற 2 சொற்களுக்குமான அடிப்படையான வேறுபாடுகள் குறித்த அவருடைய ஆய்வு மிக ஆழமாக அதில் செயல்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் நீதி என்ற சொல் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் புழக்கத்திற்கு வருகிறது. 6ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே அறம் என்ற சொல்லுதான் நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் எல்லாவற்றிலும் பயன்படுத்தப்படுகிற சொல். இந்த அறமரபு என்பது என்ன? உலகம் முழுக்க சமயங்கள் உருவாக்கிய நீதிகள் என்பது வேறு, ஆனால் தமிழ் சமூகம் உருவாக்கிய இயற்கை மரபு சார்ந்த அற ஒழுக்கம் அல்லது அறநெறி என்பது வேறு. இந்த அறநெறி என்பதைப் போல ஒரு கிரேக்க நீதி இலக்கியங்களில் நாம் காண முடியுமா என்பது பற்றி அவர் விரிவாக பேசியிருக்கிறார். கிரேக்க பழைய நீதி இலக்கியங்களில் இருக்கக்கூடிய தொன்மங்களின் ஊடாக திருக்குறளில் பேசப்படும் தொன்மங்களை நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்பது பற்றி சொல்லியிருக்கிறார்.